Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிவப்பரிசி அவல் புட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சத்தானது, டேஸ்டியானது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான அவல் புட்டு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிக்கிடுவோம். ஏன்னா இந்த அவலில் ரொம்ப டஸ்ட் இருக்கும். அதனால் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம அதை மிக்சியில் போட்டு நல்லா கோதுமை ரவை பதத்துக்கு அரைச்சிக்கிடுவோம். விட்டு விட்டு அரைச்சிக்கிறணும். இப்போ தேங்காய் ஒரு முடி எடுத்து அதோட நாலு ஏலக்காயும் போட்டு துருவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம புட்டு செய்கிறதுக்கு அந்த புட்டு மேக்கரில் அடியில் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம அவலை ரவை பதத்துக்கு உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி தேங்காய் அவல் இப்படி சேர்த்து இதை ஃபுல் பண்ணிக்கிறணும். கொஞ்சம் ஸ்பூனை வச்சு கொஞ்சம் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. பாருங்கள், ஏன்னா அது வந்து ரவை பதத்துக்கு இருக்கு இல்லையா, அதனால செட் ஆகாது. அதனால ஸ்பூனை வச்சு நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
வயதானவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த அவல் புட்டை.
விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனால் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். நம்ம எடுக்கும்போது நல்லா ஒன்று சொன்ன மாதிரி வரும். பாருங்கள், இப்போ தேங்காயும் போட்டு ஃபில் பண்ணியாச்சு. அதையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டோம். இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த அவல் புட்டு மேக்கரை இப்படி மாட்டி விட்டுறலாம். மாட்டி விட்டுட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். சட்டுன்னு ஆவி வந்துடும். அவ்வளோதான். நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. சூப்பராக இருக்குங்க. சொச்சோ பிஞ்சு வச்சுங்க. பரவாயில்ல. நம்ம அடுத்து இதை அந்த ஒரு ஸ்டிக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வச்சுட்டே நம்ம வந்து மெதுவாக எடுக்கணும். இப்போ நம்மளோட அவல் புட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம சர்க்கரையோ இல்லை சீனியோ நம்ம போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சீனி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், நம்மளோட சிகப்பரிசி அவல் புட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.